ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம மாடித்தோட்டத்துக்கான புதிய வரவுகள் கொஞ்சம் கிடச்சிருக்கு. கொஞ்சம் புதிய செடிகளெல்லாம் கிடச்சிருக்கு. சில செடிகள் நம்ம வீட்டில் இருக்கிறது தான். இந்த செடியெல்லாம் ஆல்ரெடி நான் நட்டு வச்சுருக்கிறேன். இருந்தாலும் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. நம்ம வீட்டில் நிற்கிற செடியோட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஸோ அதனால தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ நேம் எல்லாம் தெரியாது. ஸோ எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இனி நட்டு பார்த்தா தான் நமக்கு தெரியும் நம்ம வீட்டில் எப்படி வருது அப்படின்னுட்டு. ஸோ நமக்கு வந்து அந்த லிப்டிக் பிளான்ட் இருக்குல்ல, அது வச்சுருக்கிறேன். இல்லாமல் இன்னொரு சேம்பு மாதிரி ஒரு இது இருக்குது. அதை கொஞ்சம் நம்ம கம்பு வெட்டி வச்சாலே போதும், அது வந்துடும். அப்புறமா கொஞ்சம் ஹேங்கிங் பிளான்ட்டும் கிடச்சிருக்கு. ஹேங்கிங் பிளான்ட் வந்து ஒரு ரெண்டு வெரைட்டி வச்சுருக்கிறேன். ஸோ அதுவும் இருக்குது. இல்லாமல் நம்ம ஆந்தூரியம் இருக்குல்ல, ஆந்தூரியமில் பிங்க் கலர் ஒன்று கிடச்சிருக்கு. ஸோ இதுவும் நான் பார்த்தீங்களா, இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது தான் ஆந்தூரியம். கொஞ்சம் பெரிய வளர்ந்த பிளான்ட்டாக தான் இருக்குது. ஆல்ரெடி நம்ம வீட்டில் ரெண்டெல்லாம் நிற்கிது. ஆனால் அது என்ன கலர் அப்படின்னு தெரியலை. ஒன்று வந்து கன்ஃபார்மாக ஒயிட்டு அப்படின்னு தெரியும், இன்னொன்று எப்படின்னு தெரியலை. ஸோ இது வந்து கேட்டஸ். இது சும்மா நம்ம உடச்சி வச்சாலே போதும், சூப்பராக இருக்கும். இது ஸ்ட்ரைட்டாக வளர்ந்துட்டுனா சூப்பராக இருக்கும். வளைஞ்சு வளர்ந்தது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். ஸோ இருந்தாலும் அது கிடச்சிருக்கு. நம்மகிட்ட இல்லாத ஒரு வெரைட்டி தான். இந்த செடியுமே இருக்குது. இதுக்கு நேம் எனக்கு தெரியாது. இது பார்க்க சூப்பராக இருக்கும். அந்த ஒயிட்டும் க்ரீனும் ஷே லைனில் இருக்குது. இதுக்கு அடியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நமக்கு பர்பிள் கலர் மாதிரி இருக்கும். அப்புறமா இந்த செடி இது வந்து நம்ம வந்து ரவுண்டு ஷேப்பில் வளர்த்தோன்னா சூப்பராக இருக்கும். இல்லாமல் நம்ம ஸ்ட்ரைட்டாக வளர்றதுன்னா அந்த கம்பு வந்து கொஞ்சம் அந்த இலை கொஞ்சம் நீண்டு நீண்டு குச்சி குச்சி மாதிரி தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இப்போ ஈவினிங் தான் கிடச்சி. ஸோ இன்றைக்கி நடலை, மறுநாள் தான் நட போகிறேன். ஸோ அதனால் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கிறேன் வச்சுருக்கிறேன். இந்த பிளான்ட் வந்து இது ஹேங்கிங் பிளான்ட்டாக வளர்த்தா சூப்பராக இருக்கும். இது ரெட் கலர். ஸோ இது ஆல்ரெடி நம்ம வீட்டில் ஒன்று இருக்குது. அது என்ன கலர்னு தெரியலை. ஏன்னா இது வரைக்கும் பூ பூக்கலை, ஒரு ஒத்த செடியாட்டம் எப்படி வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்குது. ஸோ அதுலேயுமே கொஞ்சம் இருக்குது. ஸோ எனக்கு வந்து சில பிளான்ஸுக்கெல்லாம் நேம் தெரியவே இல்லை. நம்ம கூகுளில் சர்ச் பண்ண தெரியும். நம்ம தான் பெரிய சோம்பேறியாச்சு, அதனால் அதுக்கும் நேரம் இல்லை. அப்புறமா இந்த செடியை வந்து நம்ம வந்து ஹேங்கிங் பிளான்ட்டாக நம்ம வளர்க்கலாம். இது என்னென்னா நம்ம லைட்டாக ஒரு சின்ன கம் கம்பு குச்சி நட்டாலே போதும், அது நிறைய ஸ்ப்ரெட் ஆகி வந்துடும். ஸோ இதை வந்து புஷ்ஷியாட்டு வளர்க்குறதாட்டம் தான் நம்ம புஷ்ஷியாகவே வளர்க்கலாம், கட் பண்ணி கட் பண்ணி. இல்லாமல் வந்து ஹேங்கிங்காக தொங்க போட்டு வளர்க்கனாலும் வளர்க்கலாம். ஸோ நமக்கு இன்றைக்கி இவ்வளோ பிளான்ட் கிடச்சிருக்கு. இதை நட்டதுக்கப்புறம் பார்க்கலாம். Thank you friends. என்னோட இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.